Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் பூவுலகின் நண்பர்களின் அமைப்பில் சேர்ந்த திரு நிகழ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கரூர் விவகாரத்துக்கு அப்புறமாக எல்லாரும் ஒவ்வொரு ரீசன் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் Poovilagin Nanbargal வந்து சயின்டிஃபிக்காக இதை வந்து ஆராய்ச்சி என்ன இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான ஒரு கட்டுரை எழுதியிருந்தீங்க. என்ன சார் ஆக்சுவலி உங்க காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நாமக்கல்ல வந்து முதல்ல ஒரு பேரணி நடந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கரூர்ல அதுக்கப்புறம் தான் விஜய் அவர்கள் வந்து அங்க போய் சேர்ந்திருக்காரு இல்லையா?
ம்.
இப்போ நாங்க என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, அன்னைக்கு ஆஹ் வெயில் ஒரு குறிப்பிட்ட அளவை விட அதிகமா இருந்தது. அவங்க மக்கள் வந்து கூடின இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நகரம் சார்ந்த இடங்களா இருந்தது. நகரமயம் அதிகமா இருக்கிற இடத்துல அவங்க சேர்ந்ததுனால என்ன நடக்குது அப்படின்னா, வெயில் வந்து அந்த பல்வேறு இடங்கள்ல வந்து பிரதிபலிச்சு மக்கள் மேல வந்து சேரும்.
ஸோ அந்த டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
இது ஆமா ஆமா. ஸோ அந்த டெம்பரேச்சர் வந்து அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்தது.
ம். ம்.
முப்பத்தி மூணு டிகிரி முப்பத்தி நாலு டிகிரி தான் இருந்தது நாமக்கல்லையும் சரி கரூர்லையும் சரி.
ம். ம்.
ஆனா நகரமயமான ஒரு இடம் அப்படின்றதுனால வெயிலுடைய அந்த கதிரியக்கத்தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ம்.
இதுதான் மீன் ரேடியன்ட் டெம்பரேச்சர் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அன்னைக்கு என்னன்னா மக்கள் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து அவங்க சேர்ந்து நிற்கிறதுனால என்ன நடக்குதுன்னா காற்று போ போக்கு வந்து குறையுது.
ம்.
ஸோ காற்றோட்டம் குறையுது.
ம்.
ஸோ காற்றோட்டம் குறையிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வெயிலுடைய தன்மை அவர்களை வந்து பாதிச்சு அதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஆஹ் உடலுடைய ஹோமியோஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிகிரி தான் வந்து உடலுடைய ஆஹ் அக வெப்பநிலை இருக்கணும்.
ம். ம்.
ஆனா அன்னைக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய ஆய்வின்படி மக்கள் கூட்டமா கூடினதுக்கு அப்புறமாக இந்த அகவெப்பநிலை வந்து அதிகரிச்சிருக்குது.
ம்.
ஸோ அதிகரிக்கிற ஒரு தன்மை வந்து அங்க இருந்திருக்கு. நாமக்கல்லையும் இருந்திருக்குது, கரூர்லயும் இருந்திருக்கு.
இது வந்து எல்லா இப்ப இந்தியா ஃபுல்லா ஏகப்பட்ட கூட்டங்கள் நடக்குது, ஏகப்பட்ட இடத்துல மக்களும் கூடுறாங்க. இது எல்லாத்துலயும் நடக்கிற ஒரு காமனான பிரச்சனை தான். இதை வந்து கரூரை வந்து கன்சர்னா எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு பேசணும் அப்படிங்கிறது என்ன அவசியம் இருக்கு?
ஆமா, என்ன வித்தியாசம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஹ் மக்கள் கூடுறது அப்படின்றது காலங்காலமா இந்திய சமூகத்துல நடந்து வந்துட்டு தான் இருக்கு.
ம். ம்.
ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு வந்து காலநிலை மாற்றத்தினால ஒரு சராசரி தட்பவெட்ப நிலை வந்து ஒன்றரை டிகிரி ஏறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க உலகம் முழுக்க.
ம். ம். ம்.
ஆனா சில ஊர்களில் பாத்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு டிகிரி கூட இருக்கலாம் இல்லையா, அந்த குறிப்பிட்ட சில ஊர்கள்ல.
ம்.
இப்ப கரூர்ல என்ன நடக்குது இல்ல நாமக்கல்ல நடக்குது அப்படின்னா, அன்னைக்கு வந்து ஆஹ் நம்ம சொல்ற யூடிசிஐ இல்ல எம்ஆர்டி போன்ற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, சில காரணிகள் இருக்கு. அதை கொண்டு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் ஆஹ் சுமூகமாக அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து நடமாடுற ஒரு நிலை வந்து அங்க இல்லை.
ம்.
ஸோ இது வந்து நீங்க ஒரு இருபது வருஷம் முன்னாடி எடுத்திருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருந்திருக்காது.
ஏன்?
ஸோ ஏன்னா அந்த ஒரு ரெண்டு டிகிரி வித்தியாசம் இருக்கு இல்லையா, அது என்னவா மாற்றம் அடையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல இருக்கிற அந்த சுற்றுப்புற கதிரியக்கத்தன்மை, அதாவது மீன் ரேடியன்ட் டெம்பரேச்சர் அப்படின்ற விஷயம் வந்து அதிகரிக்குது.
ம். ம். ம்.
இதன் மூலமாக உடல் வந்து அதோடைய அகவெப்ப நிலையை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு நிலை வந்து உடையுது.
ம்.
ஸோ இதுதான் நாங்கள் வந்து பல கட்டுரைகளில் கூட வந்து மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
ஸோ ஹோமியோஸ்டாசிஸ் அந்த முப்பத்தேழு புள்ளி ரெண்டு டிகிரி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து எப்போ வந்து உடையும் அப்படின்னா உடலுக்கு குளிர்விக்கிற தன்மை அது வந்து இழக்கும் போது தான் உடல் வந்து சூடாகும்.
ம்.
இப்போ என்ன நடக்குது அப்படின்னா அன்னைக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இந்த சுற்றுப்புற கதிரியக்கத்தன்மை, காற்று குறைபாடு இல்லையா, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா காற்று உள்ள போகாது.
ம்.
அப்போ உடல் வந்து குளிர்விக்கிறதுக்கான தன்மை வந்து குறையுது.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா காற்றுல இருக்க ஈரப்பதம் அதுவும் வந்து காலநிலை மாற்றத்தினால அதிகரிச்சிருக்கு இல்லையா.
ம். ம்.
அப்போ காற்று வந்து சூடா அதிக சூடா ஆச்சு அப்படின்னா அதுல வந்து அதிகமான ஈரப்பதம் வந்து சேர்ந்து நிற்கும்.
ம்.
அப்போ ஈரப்பதமும் அதிகமா இருக்கும் பொழுது உடல் வந்து வேர்வை மூலமா குளிர்விக்கிற தன்மையை வந்து குறைஞ்சு போயிடும். அப்போ ஒரு குறிப்பிட்ட அளவான வேர்வை வெளியில வந்தாலும் அதன் மூலம் உடல் வந்து அந்த அளவுக்கு குளிர் ஆகாது.
ம்.
இதனாலதான் காலநிலை மாற்றம் என்ன செய்யுது அப்படின்னா தட்பவெட்ப நிலையும் ஏற்றுது, இன்னொரு பக்கம் இந்த ஈரப்பதத்தையும் வந்து அதிகமா உற்பத்தி செய்யுது. அதையும் தாண்டி இந்த நம்ம வந்து நகர் நகரமயமாதல்னால நம்ம வந்து கட்டி வச்சிருக்கோம் இல்லையா இந்த பில்டிங்ஸ், இதன் மூலமா அந்த ஒரு ஹீட் ரேடியேஷனும் அதிகமா இருக்கு.
ம்.
ஸோ இந்த மூன்று காரணங்களால தான் அந்த இடத்துல வந்து மக்களுடைய உடல்ல வந்து வெப்பம் உள்ள சேருது, அது சேரக்கூடாது.
ம். சார் ஆக்சுவலி இந்தியா ஃபுல்லா ஏகப்பட்ட அர்பனைஸ்டு சிட்டிஸ் நிறைய இருக்கு. அங்கேயும் ஏகப்பட்ட கூட்டங்கள் கூடியிருக்கு. ஆனா உயிரிழப்புகள் அதுவும் இத்தனை பேர் இறக்கிறது வந்து அவ்வளோ நார்மலான ஒரு விஷயம் இல்லை. அங்கெல்லாம் இறக்காத மாதிரி கரூர்ல மட்டும் எப்படி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
இல்ல, நாங்க வந்து ரொம்ப தெளிவா சொல்றோம், வெயில்னாலதான் அந்த நாற்பது மக்கள் இறந்தாங்கன்றதை நாங்க சொல்லலை, தெளிவா சொல்லிடுறோம்.
ம். ஆ. ஓகே.
நாங்க என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே பலர் வந்து மயக்கமுட்டுறாங்க.
ம்.
இது கரூர்ல.
ம். ம்.
நாமக்கல் அவர்கள் பேசும்பொழுதும் அங்க வந்து பலர் மயக்கமுட்டுருக்காங்க.
ம்.
இப்போ நாங்க என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நான் மேற்கொண்ட அந்த காரணங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த ஈரப்பதம், தட்பவெப்ப நிலை and so on and so on, அதனால அந்த இடத்துல மக்கள் கூடுறதுக்கான ஒரு சேஃபான ஸ்பேஸ் இல்லை அப்படின்றத நாங்க சொல்றோம்.
ம். ம்.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல நீங்க தங்கி இருந்தீங்கன்னா உங்க உடலுடைய அக வெப்பநிலை வந்து அதிகரிக்கும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட அளவு அது வந்து தாண்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியான ஒரு ஆஹ் மன நிம்மதி, as in ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாயிரும். ஸோ ஒரு நிம்மதி இல்லாம நீங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல இருப்பீங்க, you'll be very agitated. கொஞ்சம் அதையும் தாண்டி உங்களால வந்து ஒரு கூட்டத்துக்கு நடுவில் நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால வந்து டக்குன்னு தண்ணி எடுக்க முடியாது. இந்த மாதிரி சில சிக்கல்கள் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா வெயில் காலத்தில் மட்டும்தான் இல்லை, வெயில்ல மட்டும்தான் வந்து அதிகமான இந்த ஒரு வெப்பம் வந்து சேரும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுவும் வந்து சரியான ஒரு கண் கண்ணோட்டம் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ மக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சேரும் பொழுது அது வந்து ஒரு அர்பன் ஹீட் ஐலண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அவ்வளோ மக்கள் சேரதுன்றது அவ்வளோ வெப்பத்தை அங்கே தேக்கும்.
ம்.
இப்போ சரியான ஒரு காற்று அங்கே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஒரு மோசமான கொடும் வெப்பத்தன்மை, அதாவது எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஸ்ட்ரெஸ் அங்க உருவாகும்.
ம்.
இதை தான் நாங்கள் கரூர்லையும் பார்த்தோம், நாமக்கல்லையும் பார்த்தோம்.
சார், இப்ப ரியாலிட்டியா இல்ல பிராக்டிகலா பார்த்தோம்னா, இந்தியால ஏகப்பட்ட அரசியல் மாநாடு நடக்குது. ஏகப்பட்ட பேர் கூடுறாங்க. அர்பனைஸ் ஆயிட்டே தான் போயிட்டு இருக்கு. அதாவது அதிகமா இயற்கை வளங்கள், மரம், செடியெல்லாம் நடுறோமா அப்படிங்கிறது தெரியல. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரே இடத்துல கூட்டம் கூடுறதுனால தான் அவங்க இப்படி ஆகுது, இங்க டெம்பரேச்சர் அதிகமாகுதுங்கிறது. இப்படியே போச்சுன்னா இந்தியால இந்த மாதிரி கூட்டம் கூடுறதுக்கு பாசிபிலிட்டி, அதாவது சேஃபா இப்படி கூட்டம் கூட்டமே கூட்டமே நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை தானே போயிட்டு இருக்கும். இது எப்படி சார் கண்ட்ரோல் பண்றது?
ஆமா, ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கடந்த ஒரு ஒரு வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து மக்கள் இந்த மாதிரி கூடுற இடத்துல வந்து ஸ்டாம்பீட் நிலைமை வருது இல்லையா, இட நெருக்கடி வருது.
ம்.
இப்போ இந்த கூட்ட நெருக்கடி ஆஹ் நடக்கிற இடங்கள்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஆஹ் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு சின்ன இடத்துல வந்து போய் கூடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அங்க அவர்களுக்கு சரியான உதவி கொடுக்க முடியாம போயிருது. அதுக்கப்புறம் அந்த ஒரு கமோஷன்ல வந்து பலர் அதுக்கப்புறம் இறக்குறாங்க and so on so on, right?
ம்.
அப்போ இந்த ஒரு விஷயம் வந்து காலநிலை மாற்றம் அதிகரிக்க அதிகரிக்க அவர்கள் கூடும் இடத்தில் புறச்சூழலில் அதிகமான ஒரு தட்பவெப்ப நிலை முதல்ல நிலவும்.
ம்.
அதையும் தாண்டி ஈரப்பதம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சரியான காற்று வசதி இல்லை அப்படின்னா அந்த மக்கள் கூடுற இடத்துல வந்து ஒரு சரியான ஒரு சேஃபான ஒரு ஸ்பேஸ் அங்கே இருக்காது.
ம்.
இப்போ அவர்களுக்கு வந்து மயக்கம் ஏற்படலாம், அதையும் தாண்டி அவர்களுக்கு வெப்பவாதம் ஏற்படுற அளவுக்கு கூட போகலாம் அப்படின்றதான் எங்களுடைய இந்த அறிக்கையில நாங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். அதாவது ஒரு ஒரு மக்கள் வந்து ஒரு இடத்துல கூடுறது அப்படின்றது அவர்களுடைய உடல்கள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவான வெப்பம் வெளியேறுது. அப்போ ஒரு மிக அதிக அளவான மக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூடும் பொழுது அந்த வெப்பம் அந்த இடத்தை விட்டு வெளியேறதுக்கான ஒரு இடம் இருக்க வேண்டும்.
ம்.
அது இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நாங்க அறிக்கையில சொன்ன மாதிரி பல பிரச்சனைகள் உண்டாகும்.
அதான் இது வந்து பிராக்டிகலி பாசிபிளான்னு கேட்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இந்தியால வந்து ஏகப்பட்ட பாப்புலேஷன் இருக்கு. சின்ன சின்ன தெருக்கள் தான் இருக்கு. அங்க தான் போய் கூட்டம் நடத்துறாங்க. இது எல்லாத்தையும் நீங்க இடம் விட்டு தான் நீங்க செய்யணும் அப்படிங்கிறது வந்து, இதுவும் எலெக்ஷன் டைம் வேற, ஏகப்பட்ட எலெக்ஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாத்துலயும் கூட்டம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது இது வந்து பிராக்டிகலி பாசிபிள் இல்ல தானே?
இல்ல, சோ அதுதான் சொல்றேன். நமக்கு வந்து எப்படின்னா ஆஹ் மக்கள் கூடாம ஆஹ் நம்ம வந்து நம்ம சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மக்கள் கூடுறதுன்றது அதோடைய ஒரு இன்டெக்ரல் பார்ட்டா இருக்கு இல்லையா?
ம். ம்.
மக்கள் வந்து கேளிக்கையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ரிலிஜனா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து கூடுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நாங்க என்ன சொல்றோம்னா அவங்க கூடுற இடத்துல வந்து சரியான ஒரு சேஃப்டி இருக்குதா அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் இருக்கணும், அந்த ஒரு புரிதல் இருக்கணும்.
ம். ம்.
அது வந்து ஒரு சின்ன நெருக்கமான இடங்கள்ல கூடும் பொழுது ஆஹ் அங்க வந்து ஒரு அளவுக்காவது ஒரு புரிதல் இருக்கணும்.
ம்.
மக்களுக்கு வந்து சரியான நீர் வசதி இருக்குதா, மருத்துவ வசதி இருக்குதா, ஆஹ் அவங்க வந்து கூடுற இடத்துல ரொம்ப நேரம் எவ்வளவு நேரம் இருக்கிறாங்க போன்ற சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்க பார்த்துட்டு தான் அந்த மக்கள் கூடுறதுக்கான ஒரு ஒரு அனுமதி கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ம். ஸோ கவர்மெண்ட் என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸோ இல்லை ரெக்கமெண்டேஷன்ஸோ எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் வேற நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க, அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
முதல்ல நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி காலநிலை மாற்றத்தை தாண்டி நகரமயமாதலும் அதிகமாக இருக்கு.
ம்.
அப்போ அவங்க கூடுற இடத்துல வந்து முதல்ல ஒரு சம் ஃபார்ம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அந்த மக்களுக்கும் சரி, இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கும் சரி, மக்கள் இப்படி கூடுறாங்களே, இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து சரியான கைட்லைன்ஸ் இருக்குதா, அதை நம்ம ஃபாலோ பண்ணுமா அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ வந்து நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி இருக்காங்க.
ம்.
So national disaster management authority வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, மக்கள் கூடுற இடத்துல இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி WHO இருக்காங்க, அவங்களும் வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட கைட்லைன்ஸ்லாம் அவங்க கிளியராக என்ன சொல்றாங்கன்னா, நீர், அப்புறம் வந்து ஏதாவது வெப்பம் சார்ந்த பிரச்சனைகள், அதிக மழை வருது இல்லை இடி மின்னல் இருக்குன்னா அதை அதை சார்ந்த ஒரு ப்ரிகாஷனரியாக நீங்கள் ரெடி பண்ணணும். இது போன்ற பல கைட்லைன்ஸ் வந்து ஏற்கனவே இருக்குது.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ஒழுங்காக என்ஃபோர்ஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ அரசாங்கம் ஏற்கனவே ஏற்படுத்தியிருக்க கைட்லைன்ஸை முதல்ல ஒழுங்காக என்ஃபோர்ஸ் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், இருக்கிற கைட்லைன்ஸ் வந்து காலநிலை மாற்றத்திற்கும் இல்லை நகரம நகரமயமாதலுக்கும் வந்து அது ஒரு மாடிஃபை செய்யப்படலை, கொஞ்சம் அவுடேட்டடாக இருக்குது.
ம். ம்.
அப்போ அதனால தான் நாங்கள் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஸ்ட்ரெஸ் இல்லை கொடும்பெப்பத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்த ஏன் ஒரு நேஷனல் டிசாஸ்டர் அளவுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம் சொல்லணும், அதை நீங்கள் வந்து அறிவிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
So extreme heat stress or கொடும் வெப்பத்தன்மை ஏன் ஒரு நேஷனல் டிசாஸ்டர் அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னா, அங்கதான் நீங்க கேட்ட கேள்விக்கான அந்த பதில் அங்கே இருக்குது. இவ்வளோ மக்கள் கூடுறாங்க, அவங்க கூடுற இடத்துல இப்படி ஒரு அதிகமான ஒரு மோசமான ஒரு கண்டிஷன் உருவாகுது அப்படின்றப்போ it's a very serious issue.
ம்.
அப்போ மக்கள் வந்து கூடுறாங்கன்றப்போ நம்ம வந்து அப்படியே சரி நீங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்ல முடியாது. கிரிட்டிக்கலா வந்து அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஸ்ட்ரெஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, ஸோ அவங்க இந்த மாதிரி கூடுறதுனால இந்த க்ரௌட் கண்டிஷன் இதனால வந்து ரிஸ்க் இருக்கா அப்படின்றதுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கணும்.
ம்.
இது பொது சமூக சமூகத்துக்கும் இருக்கணும், அரசாங்கத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை வந்து முன் முன் வச்சிருக்கோம்.
ஸோ ஓகே, இந்தியாவில் இது வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணப்படலை அப்படின்றது இப்போதைக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ மற்ற கண்ட்ரிஸ்லாம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணிருக்காங்களா? அங்கெல்லாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஒழுங்கா அமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா?
வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல இப்போ அந்த இடங்களில் வந்து சில கைட்லைன்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க.
ம்.
அதுக்காக அவங்க நாட்டிலையும் வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லை அந்த மாதிரிலாம் நம்மளால சொல்ல முடியாது.
ம்.
மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட இப்போ டெய்லர் ஸ்விஃப்ட் அப்படின்ற ஒரு ஒரு ஆர்டிஸ்டோட பாடகியோடைய கான்சர்ட்ல வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து மயங்கி விழுந்ததாகலாம் வந்து நியூஸ் வருது.
ம். ம்.
அப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, உலகம் முழுக்க இந்த காலநிலை மாற்றம், நகரமயமாதல், மக்கள் கூடும் இடம், இந்த மூன்று விஷயம் சேரும் பொழுது அங்க வந்து ஒரு சேஃபான ஒரு ஸ்பேஸ் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கு.
ம்.
அப்ப நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, முதல்ல அவர்களுக்கு ஒரு புரிதல், இப்படிப்பட்ட ஒரு புறச்சூழல் இருக்கு, இந்த புறச்சூழலில் இப்படிப்பட்ட பாதிப்பு இருக்குமா அப்படின்ற விஷயத்த உலகம் முழுக்க வந்து அவங்க பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
பல இடங்கள்ல வந்து அதை வந்து கைட்லைன்ஸ் உருவாக்கி அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியாலையும் வந்து நம்ம இப்போ அரசியல் சூழல் இருக்குது, பல பல விஷயங்கள் இருக்குது, கேளிக்கைகள் இருக்குது, and so on so on. So நம்ம வந்து அதற்கான கைட்லைன்ஸை இங்கே வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அதையும் தாண்டி போக போக வந்து பாத்தீங்கன்னா காலநிலை மாற்றத்துடைய வீரியம் அதிகரிச்சுட்டே போகுது. அப்ப இப்படிப்பட்ட நிகழ்வுகள்ல வந்து இன்னும் மோசமா ஆக போகுதுன்றது தான் வந்து ஒரு ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்குது ஆக்சுவலி.
சரி, ஓகே சார். கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் எல்லாம் ஒழுங்கா என்ஃபோர்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. அஸ் அ பீப்புளா மக்கள் வந்து அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அவங்க என்ன செய்யணும்?
முதல்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய மக்கள் அவங்க ஒரு அந்த கூட்ட மனப்பான்மை இருக்கு இல்லையா, நம்ம வந்து ஒரு பப்ளிக் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
நம்ம நம்மளுடைய சொந்த மக்கள் தான் இங்க இருக்கிறாங்க, நம்ம ஒன்னா கூடுறோம், அது எதுக்காக வேணா கூடலாம்.
ம்.
ஆனா கூடும் பொழுது அந்த ஒரு ஒரு பொது கருத்து இருக்கணும். நம்ம வந்து நம்மளே வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ எல்லாருக்கும் வந்து இங்க தண்ணி இருக்குதா, எல்லாருக்கும் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்கான ஒரு ஒரு நிலைமை இருக்குதா, ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு புரிதல் அங்கே இருக்கணும்.
ம்.
நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு சரியான புரிதல் இல்லாம ஒரு கிராக்கின்னு சொல்லுவாங்க, அது போன்ற ஒரு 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 ஃப்ளக்ஸ்ல அப்படியே நம்ம உள்ள போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு வந்து அங்க என்ன நடக்குது, யாருக்கு என்ன ஆகுதுன்னு நம்ம யோசிக்க மாட்டோம் இல்லையா? இப்போ அந்த இடத்துல வந்து பொது சமூகம் வந்து ஒரு விழித்திருக்க வேண்டும், விழிப்புணர்வை வந்து மிச்சவங்களுக்கு வந்து கடத்தி செல்ல வேண்டும்.
ம்.
அதையும் தாண்டி எந்த இடத்துல கூடுறோம், இது எப்படிப்பட்ட கூட்டம், இது போன்ற விஷயங்கள்லயும் வந்து அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இங்க பாதி பேர் வந்து கிளைமேட் சேஞ்ச வந்து புரிஞ்சுக்கல, இல்ல பாதி பேர் நம்பவே மறுக்கிறாங்க. உண்மையிலே கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய இஷ்யூ தானா? நம்ம பேச வேண்டிய இஷ்யூ தானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா. ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படி காலநிலை மாற்றம் அப்படின்றத வந்து பலர் வந்து ஒரு சில காரணிகளால விளக்குவாங்க.
ம்.
இப்போ ஒன்றரை டிகிரி ஏறி போச்சு, சராசரி தட்பவெப்ப நிலை வந்து உலகம் முழுக்க இப்படி ஏறி போச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே அது நமக்கு என்னவா வந்து வந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சமூகத்துக்குன்னு சொல்றேன், தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வர வேண்டிய மழைகள், நமக்கு வர வேண்டிய காற்று, நமக்கு நம்ம ஊர்ல அடிக்கிற வெயில், இது போன்ற பல விஷயங்கள் வந்து ஏற்கனவே பெருமளவு பாதிக்கப்பட்டு வந்துச்சு.
ம். ம். ம்.
பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு புறச்சூழல் வந்து சென்னை போன்ற நகரங்கள்ல வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா வந்து அவ்வளோ மரம் நடுறது கிடையாது, நீர்நிலைகள் வந்து சரியான நிலைமையில இல்லை, and so on and so on. அப்ப என்ன ஆயிடுதுன்னா, காலநிலை மாற்றம் உலகம் முழுக்க நடக்கும் இந்த காலநிலை மாற்றம் நம்ம ஊர்ல ரொம்ப வீரியமா வந்து அதோடைய பாதிப்புகளை வந்து காட்டுது.
ம்.
இப்போ இது வந்து எந்த மாதிரி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்நாள் கொஞ்சம் குறையலாம், நாம் சாப்பிடும் அந்த தாவரங்கள் இது இதுங்களுக்கும் வந்து இந்த பாதிப்பு இருக்குது.
ம்.
அதனால உணவு வந்து தட்டுப்பாடு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிற உயிரினங்கள் இதன் மூலமா இறக்குது. இதை வந்து உலகம் முழுக்க பார்த்துட்டு வரோம். அப்ப இதையும் தாண்டி நம்ம சுவாசிக்கும் காற்று, இது போன்ற பல விஷயங்கள்ல வந்து காலநிலை மாற்றம் மாற்றத்தை கொண்டு வந்துட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டே இருக்கு.
ம்.
இப்போ மக்கள் வந்து ஒரு நாளடைவுல அதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சிலர் வந்து சொல்றாங்க, இப்போ என்கிட்ட பேசின ஒரு அம்மா சொல்றாங்க, மூணு வருஷம் முன்னாடி வரைக்கும் அவங்க ஒரு கடை போடுறாங்க, பூக்கடை வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க அதே இடத்தில் பத்து மணி நேரம் உட்கார்ந்து பூக்கடையில அவங்க விற்க முடியும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா இந்த மூணு வருஷமா என்ன நடக்குதுன்னா அவங்களால ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உட்கார முடியலன்றாங்க.
ம்.
இப்போ அதே இடத்துல அந்த அம்மாவிற்கு தெரிகிறது பயங்கரமான வெப்பம் வந்துருச்சு அப்படின்னு.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க, சென்னையில அந்த காத்து வர்றதில்லை அப்படின்றாங்க. இந்த கடல் காத்து ஒண்ணு உள்ள வந்து தான் சென்னையை வந்து குளிர்விக்கணும், அதுவும் குறைஞ்சு போச்சு அப்படின்றாங்க.
ம்.
அப்போ பறவைகள் வர்றதில்லைன்றாங்க. ஸோ இது போன்ற பல மாற்றங்கள் நம்மளை சுத்தி நிகழ்ந்துகிட்டே இருக்குது. காலநிலை மாற்றம் காலப்போக்கில் எங்க கொண்டு போகுது அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு எங்க இருக்கோம்னா ஈக்குவேட்டர் பக்கத்துல இருக்கோம் இல்லையா, மத்திய ரேகை கிட்ட இருக்கும்.
ம்.
அப்ப நமக்கு வந்து காலப்போக்கில் ஆஹ் உங்களுக்கு வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள முன்னூத்தி இருபது நாட்கள் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் ஆஹ் கொடும் வெப்பத்தன்மை நிலவும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அதாவது வருஷத்துல முன்னூத்தி இருபது நாட்களுக்கு நம்ம வந்து வெளியில போனாலே ஆமா ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய கொடும் வெப்பத்தன்மை, அன்காம்பன்சபிள் ஹீட் ஸ்ட்ரெஸ் அது இருக்கும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஒரு சம்மர் சீசன் மாரியே தான் இருக்கும். ம். ம். ம்.
அப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி நூறுன்னு நம்ம சொல்றோம். நம்ம அடுத்த சந்ததிகளை பத்தி யோசிக்கணும், பேசுறோம் இல்லையா? அப்ப இப்போ இப்போ வந்து உங்களுக்கு இருபதுல இருந்து நாற்பது நாட்கள் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி உயிர் கொள்ளக்கூடிய கொடும் வெப்பத்தன்மை நிலவுது.
ம்.
அது நிலவிட்டு இருக்கு, நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை இல்லையா? அப்போ போக போக இப்படிப்பட்ட விஷயங்கள் இன்னும் மோசமாயிட்டே தான் போக போகுது.
ம்.
இப்போ வந்து உணவு தட்டுப்பாடு, நீர் தட்டுப்பாடு, இது போன்ற பல விஷயங்களும் சேர்ந்து வரும், நோய்களும் வரும்.
ம்.
இப்போ நம்ம இதுக்கு தயாரா இருக்க இருக்கணுமே தவிர இது வந்து இருக்குதா இல்லையான்ற அந்த ஒரு டிஸ்கஷன் வந்து நம்ம இனிமேல் வைக்க முடியாது.
எல்லா கவர்மெண்ட்ஸும் எடுத்துட்டு இருக்காங்களா சார்? இதுக்கான தேவையான நெசசரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் எல்லா கவர்மெண்ட்ஸும் எடுத்துட்டு இருக்காங்களா? இல்ல நம்ம மட்டும் தான் எடுக்காம அப்படியே இருக்கோமா?
ஸோ உலகம் முழுக்க ஆஹ் அனைத்து நாடுகளும் சேர்ந்து கலந்து கலந்து ஆலோசனை செஞ்சு அவங்க ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆமா, கிளைமேட் சேஞ்ச் இருக்கு, அது உலகத்தை வந்து புரட்டி போட்டுட்டு இருக்குது, மிக மோசமான விளைவுகள் வரப்போகுதுன்னு சொல்லி உலகத்துல இருக்க அனைத்து நாடுகளும் வந்து ஒப்புக்கொண்டாங்க.
ம்.
அப்போ அதை சார்ந்து ஒரு ஒரு நாட்டிலையும் கைட்லைன்ஸும் இருக்கு, அதற்கான ரெகுலேஷன்ஸும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பல மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, பொது சமூகமும் சரி, சில கட்டங்கள்ல வந்து இந்த மாதிரி இப்போ இந்த கொடும் வெப்பநிலை பத்தி பேசுறோம் இல்லையா, இது இன்னும் வந்து நேஷனல் டிசாஸ்டர் அத்தாரிட்டி வந்து அது ஒரு டிசாஸ்டரா அறிவிக்கல. அப்போ ஒரு வருஷத்துல வந்து நாற்பது நாட்களுக்கு இந்த டிசாஸ்டர் வருது, நாற்பதுல இருந்து ஐம்பது நாட்கள் அப்படின்றப்போ நம்ம அது ஒரு டிசாஸ்டரா தானே பார்க்க வேண்டியிருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு உயிர் பிரியக்கூடிய ஒரு அளவுக்கான வெப்பம் இருக்கு அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ இந்த புரிதல் வந்து அரசாங்கத்திற்கும் போய் சேர வேண்டும், மக்களுக்கும் வந்து போய் சேர வேண்டும்.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. புறச்சூழல் அப்படின்ற ஒரு விஷயமே பாதிப்படைந்து நாம் கூடும் ஒரு இடத்தில் வந்து உயிர் பறிக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்குன்னா அது காலநிலை மாற்றம் மற்றும் நகரமயமாதலும் சேர்ந்து தான் அதை வந்து உருவாக்குது.
இத்தன பேர் இருக்கும்போது நகரமயமாதல் வந்து அர்பனைசேஷன வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
அர்பனைசேஷன் அப்படின்றது வந்து எந்த மாதிரி அர்பனைசேஷன்ன்றது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ நீங்க வந்து கான்கிரீட், அஸ்பால்ட், அதாவது ரோடில் போடும் தார், சிமெண்ட், இது போன்ற விஷயங்களால நீங்க உங்களுடைய நகரங்களை கட்டுறதுனால, அங்க இருக்க மரங்களை நீங்க அழிக்கிறதுனால, நீர்நிலைகளை வந்து குறைக்கிறதுனால தான் அங்க வந்து வெப்பம் போய் சேருது இல்லையா?
ம். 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 ம்.
அதான் வெப்பத்தேக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ ஒரு வெப்பத்தேக்கம் அங்க உண்டாகிறதுக்கான காரணமே நம்ம இந்த மாதிரி ஒரு அர்பனைசேஷன் பிளான் வச்சிருக்கனால தான். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கீழடியில பார்த்திருப்பீங்க, மொஹஞ்சதாரோல பார்த்திருக்கீங்க, அங்கேயும் வந்து மிகப்பெரிய நாகரிகங்கள் இருந்திருக்கு இல்லையா?
ம்.
அவங்க வந்து சிமெண்ட்டை வச்சு அவர்களுடைய உலகத்தை கட்டலையே. அப்ப நம்மளும் ஒரு அர்பனைசேஷன் செய்ய முடியும் சஸ்டைனபிளா, இந்த வெப்பத்தேக்கம் நிகழாமல் ஒரு அர்பனைசேஷன் செய்யறதுக்கு தான் நம்ம முயற்சி செய்யணுமே தவிர அர்பனைசேஷனையே வந்து நம்ம வேண்டாம்னு நாங்க சொல்லவே இல்லை.
ஓகே. சார், கான்கிரீட்ஸே வேண்டாம் அப்படிங்கிறீங்க. இல்ல இந்த தார்லாம் வேண்டாங்கிறீங்க. அதெல்லாம் இல்லாம ஒரு அர்பனைசேஷன் அப்படிங்கிறது பாசிபிள் தானா?
ஆமா, இப்போ வந்து உலகம் முழுக்க இதுக்கான ஆய்வுகள் மேற்கொண்டுட்டு வராங்க.
ம்.
இப்போ வந்து நீங்க ஹீட்டுக்கு வந்து சரியான மெட்டீரியல்ஸ் எதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
நம்ம வந்து மணல் வச்சு வீடு கட்டுறது இருக்கு, மணல் வச்சு அதுல ஒரு பிரிக் பண்ணி அதை வச்சு செய்யறது இருக்கு.
ம். ம்.
இப்போ இது போன்று வேற வேற நாடுகளில் வேற வேற இடங்களில் அவங்க வந்து வேற வேற சஸ்டைனபிள் ப்ராக்டிசஸ் வச்சிருந்திருக்காங்க.
ம்.
அதாவது நான் சொல்றது வந்து காலனியத்துவத்திற்கு முன்பான காலகட்டத்தில் இல்லையா?
ஓகே.
ஸோ நம்ம வந்து அப் நம்ம ஊர்ல இருக்கிற வெயிலுக்கும் மழைக்கும் நம்ம வந்து ஒரு வகையான சில வீடுகளை கட்டிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதுக்கப்புறம் ஒரு வெஸ்டர்ன் தாட்ல வந்து ஒரு அர்பனைசேஷன் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, மேற்கத்திய ஒரு ஒரு தாட்ல. இப்போ இன்னைக்கு எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, நமக்கு இருக்கிற இந்த ஒரு சஸ்டைனபிளான மெட்டீரியல்ஸ் நம்ம சுற்றுச்சூழலை பாதிக்காம மிக அதிக அளவுல வந்து நம்ம சமூகத்துக்கு மேல ஒரு பலுவை அதை வந்து கொண்டு வராம நம்ம வந்து ஒரு அர்பனைசேஷனை கொண்டு வரணும்.
ம். ம்.
அதுக்கான ஒரு ஆராய்ச்சிகள் ஆய்வுகள் நம்ம மேற்கொள்ளணுமே தவிர இந்த ஒரு வெஸ்டர்ன் அர்பனைசேஷனை திருப்பி திருப்பி நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து நமக்கு இப்படிப்பட்ட விளைவுகளை தான் கொண்டு வரும்.
அதுவே தப்பு தான் சொல்றீங்களா? வெஸ்டர்ன் அர்பனைசேஷன் தப்பு தான். அதாவது அந்த முறை அந்த கான்கிரீட்டோ இல்ல தாரோடோ வச்சு இருக்கிறது தப்பு தான். அத அது மாற்றி நம்ம வேற ஏதாவது யோசிக்கணும் அப்படின்ற மாரி சொல்றீங்க.
நான் அதை சரி தப்புன்றதை பத்தி பேசல, நான் அறிவியல் சார்ந்து தான் சொல்றேன்.
ஓகே. ஓகே.
ஆஹ் ஒரு ஒரு குறிப்பிட்ட நகர ஆஹ் சுற்றுப்புற சூழல அந்த அளவுக்கான வெப்பம் வந்து தேங்கவே தேங்காது.
ம். ம். ம்.
அப்படி தேங்கினதா க தேங்குறது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விளைவு.
ம்.
இப்போ முன்னாடியெல்லாம் வந்து எப்படின்னா, நீங்க ஒரு ஒரு கிராமப்புறத்துல நடந்து போறீங்க இல்லை சைக்கிள்ல போறீங்கன்னா அப்படி ஒரு வசந்த காலம் அப்படி அது மாதிரிலாம் வந்து படத்துல காட்டுவாங்க. ஆனா அதே நீங்க ஒரு சிமெண்ட்டு ஆஸ்ஃபால்ட்லாம் போட்டீங்கன்னா அந்த வெப்பம் அங்கேயே வந்து தேங்கி கிடக்கும். ஸோ நீங்க அதே இடத்துல நீங்க போகும்பொழுது உடலுக்கு உங்களுக்கு பாதிப்பு வருது.
ஓகே.
இப்போ எங்களுடைய ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியினால் ஒரு மனிதர் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கூட்டத்துக்கு போறாங்க இல்லை வேற ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி செய்யறாங்க அப்படின்றப்போ அவங்க உடல் வந்து அந்த ஹோமியோஸ்டாசிஸ், அதாவது அந்த ஒரு நிலைத்தன்மை உடையுது.
ம்.
அதுதானே எங்களுடைய ஆய்வு சொல்லுது இல்லையா? ஸோ அதையும் தாண்டி என்ன ஆகுதுன்னா, நான் இதே இடத்தில் வருஷக்கணக்கில் நான் உயிர் வாழ வேண்டும்.
ம்.
ஸோ போக போக இந்த வெப்பம் அதிகரித்து கொண்டே செல்ல போகிறது அப்படின்றப்போ அது வந்து எங்களுடைய ஒரு எக்ஸிஸ்டன்ஸுக்கே அது ஒரு ப்ராப்ளமா இருக்கிறதுக்கான வாய்ப்பா அமையும்.
ஓகே.
ஸோ அந்த புறச்சூழல் வந்து ஒரு மனிதர்கள் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமா வாழ வேண்டிய ஒரு இடத்த விட்டுட்டு அவர்கள் உயிரை வந்து கூட்டா பறிக்கக்கூடிய இடத்துக்கு அது போகக்கூடாது.
ம்.
ஸோ நீங்க பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ரீசெண்டாக வந்த reports S S P eight point five அவங்க வந்து மாடல் என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அதுல வந்து இதுதான் சொல்றாங்க, நம்ம இந்த மத்திய ரேகை கிட்ட இருக்கிற தமிழ்நாட்டில் முன் முந்நூறு நாட்களுக்கு மேலாக இப்படிப்பட்ட ஒரு கொடும் வெப்பத்தன்மை நிலவும் அப்படின்றாங்க.
ம்.
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துல இருபது நாளோ முப்பது நாள் தான் நான் வெளியில வந்து வர முடியும். மிச்ச நாள்ல வந்து நான் அந்த காலகட்டத்துல ஏசி இருக்குமான்னு தெரியல ரெண்டாயிரத்தி நூறுல. பட் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல எப்படி ஒரு மனிதனால வந்து சந்தோஷமா இருக்க முடியும்? முந்நூறு நாள் வீட்டுக்குள்ளேயோ இல்ல நிலத்துக்கு அடியிலேயோ போய் நம்மளால இருக்க முடியுமா?
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபியூச்சர் நமக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்லி உலகத்துல இருக்க அவ்வளோ ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்படின்றக்கப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கணும்.
ம்.
நம்மளுடைய வளர்ச்சி பாதை, நம்மளுடைய சமூகம் எப்படி வந்து ஒரு புறச்சூழல்ல இருக்கணும், இது போன்ற விஷயத்தை பத்தி அதிகமா யோசிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
ஓகே.